நானும் ஒரு அரசு ஊழியர் தான். நான் அந்த பணியிலே இருந்திருந்தால் அந்த துறையின் இயக்குனர் பதவி வரையிலும் போயிருக்க முடியும். நல்ல வாழ்க்கையையும் அமைத்துக் கொண்டிருக்க முடியும். ஒரு குடும்ப வாழ்வையும் தேடி இருக்க முடியும். ஒரு அமைதியான வாழ்வையும் வாழ்ந்திருக்க முடியும். எல்லோரையும் போல நானும் குடும்பத்தோடு நேரத்தை கழித்திருக்க முடியும், பொழுதுபோக்கி இருக்க முடியும், பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் என்று கொஞ்சி மகிழ்ந்திருக்க முடியும். அந்த சுகம் என்னவென்று எனக்கு இப்போது தெரியாது. களத்தில் மக்கள் சந்திக்கிற அவலங்களை நேரில் கண்ட நிலையில் அப்படி ஒரு நிலைப்பாட்டை நான் எடுக்க நேர்ந்தது.